ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுக்கோட்டையில் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பணி பார்வையாளர் மற்றும் இளநிலை வரை தொழில் அலுவலர் பணிக்கான வேலைவாய்ப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ இந்த பதவியின் பேர் என்ன, பணியின் தன்மை என்ன, இதோட எவ்வளோ, யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எவ்வளோ சம்பளம் கொடுக்காங்க எல்லாத்தையும் பார்த்திடலாம். இப்போ பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா பணி பார்வையாளர் இளநிலை வரை தொழில் அலுவலர். ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களை வந்து செஞ்சு முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதர அனைத்து திட்ட பணிகளையும் நம்ம மேற்பார்வையிடணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட சம்பளம் என்னென்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு தான். அடுத்து மொத்த பணியிடங்கள் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு. இதுக்கு என்னென்ன இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கன்றதை நீங்கள் நல்லா கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணுவோம். இப்போ ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் விடோவாக இருந்தீங்கன்னா மூணு வேக்கன்சி. ஜென்ரல் கேட்டகரியில் பிளைண்டாக இருக்கீங்க அப்படின்னா கண் பார்வை குறைபாடாக இருந்துச்சுன்னா ஒரு வேக்கன்சி. ஜென்ரல் கேட்டகரியில் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்கன்னா ஒரு வேக்கன்சி. பிசியில் வந்து முஸ்லீம் தவிர்த்து இருக்கீங்க அப்படின்னா முஸ்லீம் இல்லாமல் அஞ்சு வேக்கன்சி. பிசியில் முஸ்லீம் இல்லாமல் விடோவாக இருந்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி. பிசியில் முஸ்லீம் இல்லாமல் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி. பிசியில் முஸ்லீமு ஆனால் வந்து விடோவாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேக்கன்சி. அதே மாதிரி எம்பிசியில் ஜென்ரல் கேட்டகரிக்கு மூணு வேக்கன்சி. எம்பிசியில் விடோவாக இருக்கீங்க அப்படின்னா மூணு வேக்கன்சி. எம்பிசியில் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்கன்னா ஒரு வேக்கன்சி. அடுத்து எம்பிசியில் வந்து நீங்கள் டிசேபிலிட்டி இருக்கீங்க டிசேபிலிட்டி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எஸ்சியில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு நாலு வேக்கன்சி. எஸ்சியில் வந்து ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்சி. அதே மாதிரி எஸ்சியில் அருந்ததியாக இருந்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி. அதே மாதிரி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி. மொத்தம் முப்பத்தாறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதோட கல்வி தகுதி என்னென்னு பார்த்துடலாம். டிப்ளமோவில் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது முழு நேரமாக இல்லை பகுதி நேரமாகவும் நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கக்கூடாது. இதோட கடைசி நாள் என்ன, நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது பிற்பகல் அஞ்சே முக்காலுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் வந்து சென்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, அதுவும் நம்ம பார்த்துடலாம். எல்லாருக்கும் ஒரே நிபந்தனை தான். இப்போது நம்ம விண்ணப்பதாரர்கள் வந்து நம்மளுடைய கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் இதோட ஜெராக்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எண்ண சுழற்சி, நம்மளுடைய வயது, நம்மளோட கல்வி தகுதி கரெக்டாக இருந்தால் தான் விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சரியாக ஃபில் பண்ணலைன்னா விண்ணப்பங்கள் வந்து ரிஜெக்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது மாலை அஞ்சே முக்காலுக்குள்ளே அந்த விண்ணப்பங்கள் வந்திருக்கணும். அதுக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா விண்ணப்பங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி எந்த ஒரு விண்ணப்பத்தை நிராகரிக்கும் அதிகாரம் வந்து நிர்வாகத்துக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன சுழற்சி முறை பின்பற்றி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சுட்டு நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எல்லாத்தையும் இணைச்சிட்டு போஸ்டல் கவரில் போட்டுட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்கலாம். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், மாவட்ட ஆட்சியரகம், புதுக்கோட்டை ஆறு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற முகவரிக்கு நீங்கள் போஸ்டல் பதிவஞ்சல் மூலமாக போஸ்ட்லேயும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம எழுத்து தேர்வு நடைபெறும் இடத்தையும் தேதியும் ஹால் டிக்கெட்டில் அனுப்பி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதையும் பார்த்துடலாம். நம்மளுடைய பேர் எழுதிக்கோங்க. நம்ம வந்து ஆணா பெண்ணா திருநங்கை அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. தந்தைனா தந்தை, கணவர்னா கணவர் பேர் எழுதிக்கோங்க. பிறந்த தேதி எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே வயது வந்து எவ்வளோ ஏஜ்னு குறி நீங்கள் எழுதிக்கோங்க. நம்மளுடைய ஃபோட்டோ ஓட்டிட்டு அதுக்கு மேலே சைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் வந்து பார்ட் டைம் பண்ணிங்களா இல்லை ஃபுல் டைம் பண்ணிங்களா அதையும் எழுதிக்கோங்க. உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸையும் எழுதிக்கோங்க. உங்களுடைய தொலைபேசி எண்ணையும் உங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுத்துருங்க. எந்த மதம்ன்றதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த இனம், பிசியா எம்பிசியா எஸ்சியா எஸ்டியா அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரசு பணியில் முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆம்னு கொடுத்து, அதாவது நீங்கள் முன்னாள் இராணுவத்தினரோ இல்லை ஆதரவற்ற விதையோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா முன்னுரிமை இருந்துச்சுன்னா ஆமுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க, டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து விண்ணப்பிக்கும் ஒதுக்கீடு, நம்ம எந்த கேட்டகரிக்கு கீழே வருவோமோ, நம்ம இப்போ பார்த்தோம்ல இட ஒதுக்கீடு, அது எந்த கேட்டகரி கீழே வருமோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வேலைவாய்ப்பு பதிவு விவரம், அதாவது வேலைவாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணியிருக்கீங்க, இப்போ கல்வி தகுதி சான்றிதழ் அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. ஜாதி சான்றிதழ் அட்டாச் பண்ணிக்க டிக் பண்ணிக்கோங்க. முன்னுரிமை சான்று அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டேட்டில் போடு போடுறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட சைன் போட்டுட்டு இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் போஸ்ட் மூலமாக அனுப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.